ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிசுரே தெரியாமல் lungi எப்படி மூட்டுவதுங்கிறது தான் சொல்லி கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி இது. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லா வீடியோலையுமே பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு இப்போதைக்கு ஸ்டார்டிங்காக இருக்கனாலே என்னால் என்னென்ன உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தர முடியுமோ அதெல்லாம் தான் சொல்லிக் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ப்ளவுஸு சுடிதாரெல்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்கலாமா, க lungi எப்படி மூட்டுறது அப்படின்ட்டு, மூட்டுவது அப்படிங்கிறது பார்க்கலாமா? அதுக்கு என்ன பண்ணணுன்னா, இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பிசுரெல்லாம் தெரியுதுன்னா அது எல்லாத்தையும் கட் பண்ணி நீட்டாக எடுத்துக்கோங்க. கோணையாக இருந்துச்சுனாலும் அதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி ரெண்டு சைடும் இப்படி ஒட்டுக்கா சேர்த்து பிடிச்சிக்கோங்க. எப்படி சொல்கிறது, லுங்கியோடது நம்ம எந்த இடத்துல மூடணும் அந்த இடத்துல அப்படியே பிடிச்சிட்டு பாருங்கள், ரெண்டுமே அப்படி சேர்த்து பிடிச்சிட்டு ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு, நீங்கள் கால் இன்ச்சு போதும், நான் காலோ அரை இன்ச்சோ அளவுக்கு கூட எடுத்துக்கோங்க. இப்படி லைட்டாக மடிச்சிட்டு அந்த இடத்துல அப்படி ஒரு தையல் போட்டு விட்டுருங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா இது கொஞ்சம் ஈஸியான மெத்தட். பலரும் பல விதமாக இதை ஸ்டிச் பண்ணுறாங்க, மூட்டுற lungi ஸ்டிச் பண்ணுறாங்க. நீங்கள் இப்படி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு அரை இன்ச் அளவுக்கு நீங்கள் இப்படி ஒரு டைம் இப்படி மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு தையல் போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தையல் போடும்போது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு சிலவங்க ரெண்டா பக்கம் மடித்து கூட தைக்கிறாங்க. அப்படி தைக்கும்போதும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு தையல் அப்போ அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு தையல் தெரிகிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கோணையாக போகாமல் நேராக பிடிச்சிட்டு நேராக மடித்து வச்சுட்டு நேராக ஒரு தையல் போடுங்க. உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், உங்களுக்கு தையலை பற்றி எந்த டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லி கொடுக்குறேன். எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா நான் நிறைய தையல் கிளாஸுக்கு நிறைய தையல் கிளாஸுக்குன்னு இல்லை, நான் தையல் கிளாஸுக்கு போயிருக்கிறோம். அது இல்லாமல் ஆன்லைன் கூட கற்றுக்கிட்டேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லி கொடுக்குறாங்க. எனக்கு கரெக்டாக என்னால் இது செ இது இவங்க சொல்கிறது கரெக்டாக அவங்க சொல்கிறது கரெக்டானு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். ஏன்னா நான் யூடியூப் வீடியோ பார்த்துமே நான் எந்த சேனல்னு சொல்லலை, நான் நிறைய டைமு நிறைய ப்ளவுஸாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும் நான் கட் பண்ணி நிறைய வேஸ்ட் பண்ணிட்டோம். ஏன்னா எனக்கு தெரியல யார் சொல்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. கடைசியில் நானாக யோசித்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வச்சு கரெக்டாக வச்சு தைச்சி பார்த்தேன். இப்போ கரெக்டாக தான் அங்கே வருது. நானும் அதே மாதிரி நான் எப்படி ஃபாலோ பண்ணுறியோ அதே மாதிரி நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னை எல்லாருமே பார்த்தீங்கன்னா சுடிதார் தை இப்போ தையலுக்கு எப்படிங்க, நான் தையல் கிளாஸ் போகும்போது எப்படின்னா அவங்க ஒரு விதமாக சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அது எல்லா எல்லா இப்போ ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாத்துலையும் அதே மாதிரியே வச்சு தைச்சேன்னா நிறைய இடத்துல தப்பு தப்பாக போயிடுச்சு. என்ன இப்போ நான் இந்த என்னோடய சேனல்லே எனக்கு தெரிஞ்ச வீடியோஸ்லேயே நான் சாரி எனக்கு தெரிஞ்ச வீடியோஸில் நான் போடுற வீடியோஸ்லேயே எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்களை டிப்ஸுகளை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஆனால் கொஞ்சம் லேட்டாகும். ஒவ்வொரு நாளைக்கு நான் டெய்லியுமே வீடியோ அப்லோட் பண்ணுறதில்ல, ஒரு நாள் விட்டு விட்டு தான் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சரி, ஓகே. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தையல் அடிச்சுட்டேயா, தையல் அடித்த பின்னாடி என்ன பண்ணணும்னு பார்க்கலாமா? அடுத்தது இப்போ பாருங்கள், தைச்சி முடிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணணுன்னா, இப்போ இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி அந்த நம்ம தைச்சிட்டோம்ல, அது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக இப்படி வச்சுட்டு இன்னொரு தையல் போட்டு விடணும். இப்போ பாருங்கள், இப்போ தெரியுதா? இப்போ நம்ம தைச்சது எப்படி தெரியுதுன்னு தெரியுதா உங்களுக்கு? இப்போ பாருங்கள், அது அப்படியே தைச்சது இப்படியே நல்லா து துணி இப்படி நேராக இப்படி விரித்து போட்டுட்டு இந்த தையல் இப்படி தூக்கிட்டு நிற்கிதுல்ல, அந்த தையல் அப்படியே வச்சு ஒரே ஒரு தையல் அந்த ஓரமாக போட்டு விட்டால் சரி, அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிச்சு. ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் கிடையாது. நூல் நல்லா உள்ளே தள்ளி விட்டுட்டு பாருங்கள், ஒரு ஓரமாக வச்சு ஃபஸ்ட்டு ரஃப் அடிச்சுக்கோங்க. ரஃப் அடிச்சுட்டு தான் நீங்கள் எது ஸ்டிச் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு ரஃப் அடிச்சுக்கணுங்க. ரஃப் அடிச்சுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ பாருங்கள், அந்த ஓரமாக வச்சு ஒரு தையல் போட்டு விட்டால் சரி, அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை இதில்.
அவ்வளோதான் பாருங்கள், தைச்சி முடிச்சிட்டேன். கடைசியாக வந்துருச்சா.
கடைசியிலுமே நீங்கள் ரஃப் அடித்து விட்டுருங்க. நான் ரெண்டா பக்கமும் ரஃப் அடிக்கணும், இல்லைன்னா நூல் பிரிஞ்சுட்டு பிரிஞ்சுட்டு வந்துடும்ல, அதனால ரஃப் அடித்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அவ்வளோதான். எல்லா வேலையும் எல்லா வேலையும்னா த lungi மூட்டுற வேலை முடிஞ்சிருச்சு. எவ்வளோ ஈஸியாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு டைம் அடிச்சுக்கோ தைச்சிட்டு இன்னொரு டைம் அதில் மேலே அப்படி தையல் போட்டு விட்டால் சரி, வேறு எதுவுமே இல்லை. பாருங்கள், தைச்சி முடித்த பின்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு சைடில் ரெண்டு தையல் தெரியும், இன்னொரு சைடில் ஒரே ஒரு தையல் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். தெரியுதா வீடியோவில்? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.